Srimathiக்கு ஆதரவாக என்ன ஆதாரங்களை தெரிவிக்குமாம். அடே தேவடியாமாவனே, ரெண்டு வருஷமா அந்த தாய் வந்து காலில் விழாத குறைய எவ்வளவு ஊடகத்துல கெஞ்சி கொண்டிருக்குது. வீட்டை போய் கெஞ்சி, வீட்டை எல்லாம் போய் கெ கெஞ்சுது, யாருமே பார்க்கல. அந்த புள்ள srimathi அம்மா வந்து அந்த சத்த ஸ்கூல்ல படித்த மாணவிகளுடைய வீட்டை போறது வந்து யாருக்குமே தெரியாது வெளியால. அப்படி தெரியாத முறையில எல்லாம் போய் அந்த அம்மா அம்மா போய் அழுது கெஞ்சி கேட்டிருக்குது. வாயை கூட திறக்கல, கதவை அடிச்சு பூட்டுதுகள். srimathi அம்மா அந்த பிள்ளைகளுடைய வீட்டுக்கு போனால் கதவை அடிச்சு பூட்டுதுகள். அந்த அம்மாவை அவமதித்து வெளியால துரத்துதுகள். சார்ஜ் ஷீட்டில் அந்த அம்மா கொ கொலகார தாய் என்று சொல்லி srimathi அடிச்சு கொடுமைப்படுத்தினான்னு சொல்லி அந்த மாணவிகள் வாக்கு மூலம் கொடுத்து இருக்குது. இப்படிப்பட்ட பிள்ளைகளும் நாங்கள் என்ன கோவிலை கட்டி கும்பிடணுமாடா? குண்டி முத்தா கோவம் தான் பேரு. நான் தூசணத்தில் என்ன கிழிப்பேன்.
இது வந்து இந்த கடைசி அறிவு, அதாவது கடைசி முட்டாள்னு சொல்லிக்கலாம் இவனை, இல்லை கடைசி சைக்கோன்னு கூட சொல்லிக்கலாம். இந்த முட்டாள் வந்து இந்த பேச்சு பேசியிருக்கு. அதாவது செல்வி அவர்கள் வந்து ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸு கிட்ட போகிறச்சே, அவங்க வீட்டுக்கு போகிறச்சே அவங்கள வந்து வெளியிலேருந்து வாச வீட்டு வாசலை சாத்திடுறாங்களாம், உள்ளே விடுறது இல்லையா அந்த அம்மாவை. அதாவது ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ்க்கே வந்து ஸ்ரீமதியோடைய ஸ்ரீமதியை வளர்த்த செல்வி அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை, அவர்களிடமிருந்து விலகி இருக்காங்க அப்படின்னும் பொழுது செல்வி அவர்கள் எவ்வளோ பயங்கரமானவங்க அப்படின்றது தெரியுது. அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இந்த அளவுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா செல்வி என்ன மாதிரி வேலை செஞ்சுருப்பாங்க. ம் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கிற அறிவு கூட இந்த செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சிங்சாங் அடிக்கிறவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து நல்லா படித்த பொண்ணுங்க அவங்கெல்லாம். அந்த பொண்ணை வந்து கூடவே இருந்து பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் ஸ்ரீமதிக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அவள் எதனால் சூசைட் பண்ணிக்கிட்டான்றது அவங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் செல்வி எனும் ஒரே ஒரு நபர் ம சொல்லுகிற குற்றச்சாட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஊர் உலகம் வந்து செல்விக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறது தான் சிரிப்பாக இருக்குது. அந்த ஸ்கூலில் நாலாயிரம் பேர் படிக்கிறாங்க. அந்த நாலாயிரம் பேருடைய பெற்றோர்களும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பேர் வருவாங்க? பெற்றோர்கள் மட்டுமே எட்டாயிரம் வருவாங்களா? நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்னால் எட்டாயிரம் பெற்றோர்கள், பன்னெண்டாயிரம் பேர். அதை தவிர ஸ்கூல் டீச்சர்ஸு, அப்புறம் வந்து அந்த ஸ்டாஃப்ஸு, மெம்பர்ஸு, அந்த மேனேஜ்மெண்ட் டீம் எல்லாருமே சேர்த்து ஒரு பன்னெண்டாயிரம்னே வச்சுப்போமே, பன்னெண்டாயிரம் பேர். அவ்வளோ பேர் சொல்கிறது பொய், செல்வி அவர்கள் ஒருத்தர் மட்டும் சொல்கிறது உண்மையா? அந்த பன்னெண்டாயிரம் பேரும் வந்து ஸ்கூலுக்காக தான் நிற்கிறாங்க, ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிறாங்க. இந்த அம்மா வந்து புரளி கலப்புவாங்களாம் யூடியூப்பில், அங்கே உட்காந்துட்டு இங்கே பேட்டி கொடுத்துட்டு அங்கே பேட்டி கொடுத்துட்டு புரளி குழப்புவாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா?
பத்து நாளில் ஏன் ரெண்டு ஸ்கூல் மாற்றினேன்னு சொல்கிறதுக்கு வந்து துப்பு கிடையாது இந்த அம்மாவுக்கு. ம் அதை சொல்கிறதுக்கு பஸ்ஸு மேலே ஏறிச்சு பஸ்ஸு கீழே ஏறிச்சுன்னு பதில் சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கான சரியான பதில் இப்போ வரைக்கும் செல்வி அவர்களுக்கு சொல்லவே இல்லை. இந்த அம்மாவை கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் காணும். ஓகே, இஷ்டத்துக்கு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்கூல் கொலை பண்ணிடுச்சு, ஸ்கூலில் இருக்கிறவங்களாம் ரேப் பண்ணிட்டாங்க, பத்து பேர் ரேப் பண்ணாங்க, இருபது பேர் ரேப் பண்ணாங்கன்னா உடனே வந்து ஆமாம் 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 அந்த ஸ்கூலே கொலைக்கார ஸ்கூலு, ரேப் பண்ணுற ஸ்கூலுன்னு கதை சொல்லிகிட்டு இருக்குங்க செல்வியோட சிங் சாங் பீப்புள். இந்த புறம்போக்கு கடைசி முட்டாள் இருக்கான்ல, இந்த புறம்போக்கு வந்து அந்த மாணவிகளை, ஸ்கூல் மாணவிகள், அந்த ஸ்கூலில் படிக்கிற மாணவிகள் வந்து கெட்டவங்களாம் தேவடியாக்கள்னு சொல்லிகிட்டு இருக்கான் அந்த புறம்போக்கு பண்ணாடை. இந்த கடைசி முட்டாள்ன்ற ஒரு பண்ணாடைக்கு கேட்குற கேள்வி என்னென்னா, அப்போ அத்தனை மாணவிகளும் அந்த ஸ்கூலில் படிக்கிற அத்தனை மாணவிகளும் தேவடியாக்கள் என்றால் ஸ்ரீமதியும் அந்த லிஸ்ட்டில் சேர்த்துக்கலாமா அப்படின்றது என்னோடய கேள்வி. ஏன்னா அந்த பொண்ணையும் தான் படிக்க வச்சுருக்காங்க செல்வி அவர்கள். வேறு ஸ்கூலில் சேர்த்துட்டு மறுபடியும் சக்தி ஸ்கூல்லேயே இந்த அம்மா சேர்த்து சேர்த்து விட்டது இந்த அம்மா தான். ம் அப்போ செல்வி அவர்களை என்ன சொல்லலாம்? ம் அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் தேவடியான்னு சொல்கிற நீ பொறுக்கி நாய, அந்த ஸ்கூலில் படிக்கிற அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட அம்மா அப்பாவையும் கேவலப்படுத்துகிற நீ, ம் புறம்போக்கு. அந்த செல்வியை வந்து செல்வி தானே திருப்பி சேர்த்தாங்க அதே ஸ்கூலில். அப்போ செல்வி அவர்களையும் ஸ்ரீமதியையும் என்ன சொல்லலாம்? ம் உன்னையெல்லாம் எதை வச்சு செருப்பால் அடிக்கணுமா, எதை வச்சு அடிக்கணும்னு தெரியல. ம் ஸ்ரீமதியை பண்ணினார்கள்னு ஒரு போ போஸ்டர் போடுற நீ, ஆ என்ன பண்ணினார்கள்? ஆ பன்னெண்டு பேர் ரேப் பண்ணாங்க, மூ பதிமூணு பேர் ரேப் பண்ணாங்கன்னு அசிங்க அசிங்கமாக ஸ்ரீமதியை அசிங்கப்படுத்தினது யார்? நீ தானே பொறுக்கி. அந்த பொண்ணு கொலை செய்யப்பட்டாளா இல்லையா, கற்பழிக்கப்பட்டாளா இல்லை, இது இந்த பற்றி டிஸ்கஷன் பண்ணால் பரவாயில்ல. புறம்போக்கு நான் ஏன் நீ ஏன் ஒரு லிஸ்ட்டு சொல்கிற, பெரிய பெரிய லிஸ்ட்டெல்லாம் நீயே சொல்கிற? நீ நேரில் நின்று விளக்கு பிடிச்ச மாதிரி கதை சொல்லிகிட்ருக்க. நீ ஸ்கூல் வாசலில் நின்றுக்கிட்டு விளக்கு பிடிச்சியா ஸ்ரீமதி சாகும்போது அவ பக்கத்தில் வந்து நின்று பார்த்தியா எல்லாத்தையும் பொறுக்கி? அங்கே இரநூறு சிசிடிவி கேமரா இருக்குது, அதுக்கெல்லாம் மாட்டாத ஒரு விஷயத்த உன் கண்ணில் மட்டும் மாட்டிச்சாமா? நீ எங்கேயோ உட்காந்துக்கிட்டு கதை சொல்லிகிட்டு இருப்ப பொறுக்கி. நீ இந்தியாவில் இருந்து பேசினா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. கருமம் பிடிச்சவனே, உனக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ இந்தியனே கிடையாது ஃபஸ்ட்டு, நீ ஸ்ரீலங்கன் நீ. ஆ உனக்கும் இந்தியாவில் நடக்கிற விஷயத்துக்கும் உனக்கு என்னடா சம்மந்தம் முதல்ல? ஆ உன்னை எவன்டா பேச சொன்னது இப்போது? ஆ அந்த பொண்ணை வச்சு அசிங்கப்படுத்துறது யார்? நீ தானே. அந்த ஸ்கூலில் அந்த பொண்ணோட படித்த ப ஃப்ரெண்ட்ஸு, அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரையும் அசிங்கமாக பேசுகிறது நீ தானே புறம்போக்கு. வடிவேலு வந்து நாலு கல்யாணம் பண்ணிக்கிட்டும் பத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டும் அது அவனோட பர்சனல். இப்போது வடிவேலுவால் தான் செல்வி சம்பாதிச்சிட்ருக்காங்க. யூடியூப் சேனலே உருவாக்கி கொடுத்தது வந்து வடிவேலு தான். இந்த வடிவேலுவை வச்சு தான் செல்வி சம்பாதிச்சிட்ருக்காங்க. ம் டெய்லி ஒரு நியூஸ் போட்டுட்டு உட்காந்துருக்கு, நாலு வாட்டி நியூ இப்போ யூடியூப் சேனலில் பேசிகிட்ருக்காங்க செல்வி அவர்கள். இப்போ சம்பாதிக்கிறதே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதே வடிவேலுவால் தான். ம் நீ வடிவேலுவை பேசுகிறதெல்லாம் ஓகே, உனக்கும் வடிவேலுக்கும் அரசியல் சார்பாக சண்டை வரலாம் ஓகே.
ஆனால் உன்னை விட வடிவேலு தான் செல்விக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. ம் அவர் கெட்டவரோ நல்லவரோ எனக்கு அது தெரியாது. ஆனால் உன்னை விட செல்விக்கு நல்லது பண்ணது வடிவேலு தான், நீ இல்லை. நீ பொறுக்கி மாதிரி அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்கூல் மாணவிகள் தேவடியாக்கள், அந்த ஸ்கூல் மாணவிகள் இப்படி அப்படி, ஸ்ரீமதியை பத்து பேர் பண்ணினார்கள், ரேப் பண்ணார்கள், பதிமூணு பேர் பண்ணினார்கள். ஆ எல்லா கதையும் சொன்னது யார்? இந்த செக்ஸ் கதையெல்லாம் யார் அதிகமாக சொன்னதுன்னா நீ தான். அவனும் வடிவேலுவும் பயங்கரமாக தான் பேசியிருக்காப்புல. ஆனால் அவன் எவ்வளவோ தேவலைன்ற ரேஞ்சுக்கு நீ கேவலமாக பேசியிருக்க, அந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்க. உன்னால் வந்து செல்விக்கு என்ன மாதிரியான ஆதாயம் வரும் அப்படின்னா, உன்னாலேயே உன்னை வச்சே செல்வியை கைது செய்வாங்க. அது தெரியுமா? நீ பேசுகிற கண்டபடி பேசுகிறதுக்கு நீ அகதின்றதுனால உன் மூஞ்சியை கூட காமிக்காமல் பேசிகிட்டு இருக்க. உன்னை வச்சே செல்வியை கைது செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போச்சு, செல்வி தான் இது. ஏன்னா நீயே ப்ரூஃப் இருக்குது, நீயே கமெண்ட்டில் போட்டிருக்க, செல்வி எனக்கு ஃபோன் பண்ணினார்கள், பேசுகிறாங்க, செல்வி கூட நான் தினமும் பேசுகிறேன்ற மாதிரிலாம் நீயே கமெண்ட்டெல்லாம் போட்டிருக்க. அந்த ப்ரூஃபெல்லாம் இருக்குது எங்ககிட்ட. ஓகே, ஸோ நீ வந்து உன்னை பிடிக்கணுன்னா செல்வியை பிடிச்சா எங்களுக்கு போதும், சரியா? செல்வியை பிடிச்சா ஆட்டோமேட்டிக்காக செல்வி வாயிலேருந்து வர உண்மைகளை உன்னை பிடிக்க வச்சிடும். வாயை பொத்திட்டு போ. ஓகே, கேடு கட்ட முண்டமே, உனக்கு வார்த்தையில் ஏதாவது நல்ல வார்த்தை வருதாடா பொறுக்கி முண்டம். நானும் பேச வேணாம் பேச வேணான்னு பார்க்குறேன், கர்மம் பிடிச்சவனே அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்க. அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் என்னடா பண்ணாங்க பொறுக்கி முண்டம்? ஆ அந்த பொண்ணுங்களை பற்றி கேவலமாக பேசுகிற முண்டமே, நீ என்ன மாதிரி ஜென்மமாக இருப்ப? நீ வந்து அந்த பொ ஸ்ரீமதிக்கு வந்து ஐநா சபையில் வந்து நீதி நேர்மை நான் நியாயம்லாம் வாங்கி தெரியாமல் இதெல்லாம் நாங்கள் நம்பணும். இங்கே உட்காந்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போக வக்கீல் செல்வி அவர்களால் கோர்ட்டில் போய் இது பண்ண தெரியல. இந்த இப்போ வரைக்கும் இந்த அம்மா வந்து எவ்வளோ சார்ஜ் ஷீட்டு போட்டு ஒரு வருஷம் மேலே ஆயிடுச்சு. செல்வி அவர்கள் இன்னும் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடல, இன்னும் போடல. உட்காந்து இந்த வழக்கை எப்படி இழுத்தடிக்கிறது, டெய்லி கதை சொல்லி எப்படி யூடியூப்பில் சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. ம் இப்போ அந்த பொம்பளைய சூப்பராக நீ மாட்டி விடுற செம்மையா. ஏற்கனவே அந்த பொம்பளை மேலே கேஸ் இருக்குது. ஆ அந்த அம்மா தான் ஏ ஒன் குற்றவாளி கலவர கேஸில், ஸ்கூல் கலவர கேஸில். இப்போ வந்து நீ தூண்டி விடுறது, நீ வேறு என்ன சொல்லியிருக்க, ஸ்கூலை அடித்து நாசம் செய்யணும்னு நீயே போஸ்டெல்லாம் போட்டிருக்க. ஓகே, பேசவும் செஞ்சுருக்க, ஸ்கூலில் இருக்கிறவங்களெல்லாம் கொலை பண்ணணும் அப்படிலாம் கொலை திட்டம் என்றால் கொலை திட்டம் எல்லாம் நீ போட்டுட்ருக்க. இதிலெல்லாம் செல்வி தொடர்பு இருக்கிறது அப்படின்னு ஸ்கூல் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போச்சு, செல்வி அவர்களையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. பொறுக்கி நீ பேசுகிற ஒரு ஒரு பேச்சும் செல்விக்கு ஆபத்து தான். கண்டிப்பாக நீ ஸ்ரீமதிக்கு நியாயம் வாங்கி தரல, செல்வியை எப்படி எப்படி மாட்டி விடணும் அப்படின்னு தான் நீ பேசிகிட்டு இருக்க. ஓகே, ஆனால் உனக்கும் வடிவேலுக்கும் நடக்கிற சண்டையெல்லாம் ஜாலியாக தான் இருக்குது எங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஏன்னா நீங்கள்லாம் அசிங்க அசிங்கமாக அந்த ஸ்கூலை பேசினவங்க தான். ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டை போடுறது எங்களுக்கு பார்க்குறதுக்கு காமெடியாக தான் இருக்குது. ஆனால் நடுவில் மாட்டினது யாருன்னு பார்த்தா செல்வி தான். ஏன்னா செல்வி தான் மாஸ்டர் மைண்டு. கலவர கேஸ் நடத்தினது, இந்த கலவர ஸ்கூலில் கலவரம் பண்ணினதே செல்வி தான் எனும் பொழுது அந்த இதில் மெயின் தொடர்பு நீ தான் இருக்க. ஸோ உன்னையும் சேர்த்து தான் ஸ்கூல் கலவரத்தில் ஸ்கூல் கலவரம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உன்னையும் சேர்த்து உள்ளே தூக்கி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது, எப்போ வேணாலும் நீ மாட்டுவ. ஓகே, ஸோ உன் வாயை மூடிக்கிட்டு போ. இஷ்டத்துக்கு எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக பேசியிருந்தேன்னா செருப்பு கட்டி வாங்குவேன். ஓகே.